லாக்கரில் எது இருக்கணும்னு முடிவு, பணமும் நகையும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ அந்த லாக்கருக்கு வந்து நமக்கு தோஷம் இல்லாததாக இருக்கணும், சௌகரியமாக இருந்தால் இருக்கணும், பணம் பொருளை ஈர்க்கிற சக்தி இருக்கணும். இந்த ஈர்க்கிற சக்தி எதுக்கெல்லாம் இருக்குன்னா, நெய்க்கு இருக்குது, இனிப்பான பொருளுக்கு இருக்குது, வெல்லத்துக்கு இருக்குது, நெய் வெல்லத்துக்கு இருக்குது. அரிசி சொல்லே வேணாம், கடாட்சம் நிகழ்ந்தது அரிசி. நெல் வைக்கணும், இப்போ நெல்லெல்லாம் வைக்க முடியாது, பழசெல்லாம் நெல் வைப்போம், இப்போ இன்னும் அரிசி. இந்த பொருளெல்லாம் வச்சு பீரோவில் வச்சு அதில் ஒரு ஐஸ்வர்யம் நிற்கும். இதை நம்ம சமைச்சு அதை கொண்டு போய் 10 பேர் சாப்பிடும்போது அவங்க மனம் மகிழ்வாங்களா மகிழ மாட்டாங்களா? மனம் மகிழ்ந்தால் சந்தோஷம் பெருகும், சந்தோஷம் பெருகினால் நல்ல விஷயங்கள் பெருகும், தரித்திரமும் கஷ்டமும் விலகும். அப்படியே 1 2 மிஸ் ஆகுது. அந்த அர்த்தர் வச்சுருக்கிறோம், இந்த அர்த்தரையும் வச்சு தான் நம்ம எடுக்கிறோம் சாமிக்கிட்ட வச்சு. அந்த அர்த்தரை தடவும் போது வசீகர சக்தியை அதிகப்படுத்தும். அதுக்குள்ளே வச்சு ஒரு 10 பேர் சாப்பிட்றாங்க, அதுக்குள்ளே வைக்கிற பொருள் ஒரு 10 பேருக்கு போகுதுன்னும் போது அந்த ஒரு நன்மை, அந்த ஒரு புண்ணியம், அந்த ஒரு விஷயம் நம்மளை காக்காதா? என்னடா இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் தான் ஏற்கனவே எல்லா வீடியோலும் சொல்கிறது தான். சக்கரை பொங்கலை செஞ்சு என்கிட்ட கொண்டு வா, என் கோயிலில் கொடுன்னு சொல்லலை, சக்கரை பொங்கலை செஞ்சு எதுவுமே நீ கொடுன்னு தான் சொல்லியிருக்கிறேன். அப்போது அந்த அது அது அன்றைக்கி ஒரு அம்மா கோயிலாண்ட வந்து இந்த ரோடு ஓரத்தில் வந்து ஒரு சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு போனாங்க, என்ன டேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா அந்த மகிழ்ச்சி நம்மளுடைய தரித்திரத்தை விலக்கி விட்டுடும். பணத்தை தங்க வைக்கும், பணத்தை கரைய விடாது, நகைகளையும் சொர்ணத்தையும் தோஷத்தை விலக்கிடும்.